பங்குனி உத்திரம் அன்று இந்த 6 விஷயங்களை செய்தால் முருகனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என நம்பப்படுகிறது. அவை என்னென்ன என்று வாங்க நாம் இந்த பதிவில் காணலாம். 2025ஆம் ஆண்டில் பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அமைகிறது. ஏப்ரல் 10ஆம் தேதி பகல் 2:07 மணி துவங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:11 மணி வரை மட்டுமே உத்திரம் நட்சத்திரம் உள்ளது. ஆனால் ஏப்ரல் 12ஆம் தேதி காலை 4:13 மணி துவங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 6:03 மணி வரை மட்டுமே பௌர்ணமி திதி உள்ளது. இருந்தாலும் பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் என்பதால் உத்திரம் நட்சத்திரம் வரும் ஏப்ரல் 11ஆம் தேதியை பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும். பங்குனி உத்திர நாளில் முக்கியமான இந்த 6 விஷயங்களை செய்வதால் முருகப் பெருமானின் அருள் நிச்சயம் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். முருகப் பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்றாக கருதப்படுவது பங்குனி உத்திரமாகும். இந்த நாளில் ஏராளமான பக்தர்கள் காவடி சுமந்து வந்தும் பால்குடம் ஏந்தி வந்தும் முருகப் பெருமானை வழிபடுவது வழக்கம். இந்த நாளில் முருகப் பெருமானின் அருளை பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பங்குனி உத்திரம் அன்று முருகப்பெருமான் தவிர வேறு எந்தெந்த தெய்வங்களை வழிபட வேண்டும், என்ன செய்தால் முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்திரம் கருதப்பட்டாலும் இது tamil கடவுளான முருகப் பெருமானுக்குரிய நாளாகவும் மிக முக்கிய விரத நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து முருகப் பெருமானை வழிபடுவதால் திருமணம் உள்ளிட்ட மங்கள நிகழ்வுகள் நடைபெறுவதில் இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். பங்குனி உத்திரம் சிறப்புகள். சிவன், பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீராமர் சீதா, முருகன் தெய்வானை ஆகியோரின் திருமணங்கள் நடைபெற்றது பங்குனி உத்திர நாளில்தான் நடைபெற்றதாக புராணங்கள் சொல்கின்றன. அதேபோல் ஆண்டாள் ரங்கநாதருடன் ஐக்கியமான தினமும் பங்குனி உத்திர திருநாளில்தான் என சொல்லப்படுகிறது. அதனால் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். திருமணம் ஆனவர்களும் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடலாம். பங்குனி உத்திரத்தன்று செய்ய வேண்டிய 6 விஷயங்கள் என்னென்ன? 1. ஆலய தரிசனம். பங்குனி உத்திரம் அன்று கோவிலுக்கு சென்று சிவன், பார்வதி அல்லது முருகன் தெய்வானையை வழிபட வேண்டும். அங்கு நடக்கும் திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்வதால் செல்வ வளம், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தெய்வீக அருள் ஆகியவை கிடைக்கும்.
கோவிலில் சென்று இறை நாமங்களை உச்சரிப்பது மிகவும் சிறப்பானதாகும். 2. அபிஷேகம். பங்குனி உத்திரம் அன்று கோவில்களில் நடக்கும் அபிஷேகத்திற்கு வேண்டிய பால், தேன், தயிர் போன்ற பொருட்களை வாங்கிக் கொடுக்கலாம். இதனால் தெய்வங்களின் மனம் குளிர்ந்து நாம் வேண்டும் வரங்களை அளிப்பார்கள் என்பது நம்பிக்கை. தெய்வங்களுக்கு அபிஷேகங்கள் செய்வதால் கர்மாக்கள் பாவங்களில் இருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத நிலை ஏற்படும். 3. காவடி சுமத்தல். பங்குனி உத்திரம் அன்று காவடி எடுப்பது மிகவும் விசேஷமானதாகும். முருகனுக்கு காவடி எடுப்பதால் முருக பெருமானின் பரிபூரண அருளை பெற முடியும். தெய்வ சிந்தனையுடன் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு தோளில் காவடி எடுத்து வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் மன சுமைகள் அனைத்தையும் முருக பெருமான் போக்கிடுவார் என்பது நம்பிக்கை. 4. விரதம் கடைபிடித்தல். பங்குனி உத்திரம் அன்று உணவை தவிர்த்து விரதம் இருந்து முருகனை நோக்கி மந்திரம் சொல்வது, தியானம் செய்வது ஆகியவற்றை செய்வது சிறப்பு. இதனால் உடலும் மனமும் தூய்மையாகி நம்மால் தெய்வத்துடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். தெய்வீக அருளால் கடந்த காலங்களில் செய்த தவறுகள் மன்னிக்கப்படும். 5. தானம் செய்தல். பங்குனி உத்திரம் அன்று கோவில்களில் நடக்கும் பூஜைகளுக்கு பூ, பழங்கள், தேங்காய், விளக்கு ஆகியவற்றை வாங்கிக் கொடுக்கலாம். இது இறைவனை சரணடைவதை குறிப்பதாகும். அதேபோல் ஏழைகளுக்கு உணவு, உடை, தேவையான பண உதவி ஆகியவற்றை செய்யலாம். இதனால் நம்முடைய கெட்ட கர்மாக்கள் குறையும். 6. மந்திரம் சொல்லுதல். இந்த நாளில் மந்திரங்களை சொல்வது, புனித நூல்களை வாசிப்பது, தெய்வீக கதைகளை கேட்பது ஆகியவைகள் புண்ணியமான பலன்களை தரும். குறிப்பாக திருப்பாவை, திருவெம்பாவை, கந்த புராணம் உள்ளிட்ட தெய்வீக நூல்களை படிக்கலாம். குறிப்பிட்ட எண்ணிக்கையில் குறிப்பிட்ட தெய்வத்திற்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். மேலும் இதுபோன்ற aanmeegam சம்பந்தமான பதிவுகளை காண oom sivasakthi aanmeegam எனும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.